வணக்கம். K C Gopi Anna YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் கேசிஆர்பி. இது என்னுடைய அறுபத்தி நான்காவது ஜோதிட வீடியோ. லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்கள். சரி, கேள்விக்கு வருவோம். ஒருவருடைய ஆயுள் எத்தனை ஆண்டுகள், அதாவது எத்தனை ஆண்டுகள் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வார், இதுதான் கேள்வி. இது வந்து இதுக்கு என்ன அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இது திருமண பொருத்தம் மற்ற விஷயத்துக்கெல்லாம் உபயோகப்படும். இன்னும் சொல்லப்போனால் ஒருத்தர் ஜாதகத்தை வச்சுட்டு அவங்களுடைய அப்பா, அம்மா, அண்ணன், அக்கா, இந்த மாதிரி எல்லாருடைய வாழ்க்கை துணைவர், இப்படி எல்லாருடைய ஆயுள் என்ன அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு எட்டாம் இடம்தான் ஆயுள் ஸ்தானம். அந்த எட்டாம் இடத்தை இந்த நவக்கிரகங்களில் எத்தனை கிரகங்கள் தொடர்பு கொள்கிறதோ அந்த ஒவ்வொரு கிரகத்திற்கும் இருக்கும் அந்த தசா வருடங்களை நாம் கூட்டி அதில் வருகின்ற மொத்த வருடங்கள் தான் அந்த ஜாதகரின் ஆயுள். இதை ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலம் காண்போம். இது ஒரு ஆண் ஜாதகம். பிறந்த தேதி பதினேழு பிப்ரவரி மாதம் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, காலை எட்டு மணி அளவு, சென்னை. இப்பொழுது இந்த ஜாதக பிரகாரம் இவர் கும்பலக்னம், அஸ்வினி நட்சத்திரம், மேஷராசி. இவருடைய ஆயுள் எத்தனை வருடங்கள் என்று நாம் இங்கு கணித்து பார்க்கலாம். அதாவது இந்த கும்பலக்னம் என்றால் இதற்கு எட்டாம் இடம், இந்த எட்டாம் அதிபதி தேவையில்லை, எட்டாம் இடம் எதுன்னா கன்னி. கன்னி தான் எட்டாம் இடம். இந்த கன்னிக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் எது எது என்று பார்ப்போம். அப்படி தொடர்பு கொள்ளும் போது அவர்களுடைய தசா வருடங்கள் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, முதலில் கேது. கேது என்று பார்க்கும்பொழுது அவர் ரிஷபத்தில் இருக்கிறார், திரிகோண சம்பந்தம் பெறுகிறார். அதனால் அவர் தன்னுடைய ஏழு வருடமாகிய தசா வருடத்தை இந்த ஜாதகருக்கு ஆயுளுக்கு கொடுக்கலாம். ஆனால் இந்த இடத்தில் கேது பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளார். ரோகிணி நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம்.
சந்திரன் வந்து மேஷத்துல கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினியில் அமர்ந்துள்ளார். அதனால் இவர்கள் இருவரும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். இப்போது கேது தன்னுடைய திரிகோண சம்பந்தம் இருப்பதால், அதாவது ஐந்தாம் இடத்தில் கன்னி ராசி அமர்ந்துள்ளது கேது கிட்ட இருந்து. அப்ப அவர் தன்னுடைய ஏழு வருஷத்தை கொடுக்கறதுக்கு பதில் நட்சத்திர பரிவர்த்தனையாக இருப்பதால் சந்திர பகவானுடைய ஆஹ் தசா வருடமான பத்து வருஷத்தை கொடுக்கிறார், போனஸ் மாதிரி. இப்போ கேதுக்கு அப்புறம் சுக்கிரன் பார்த்தா ஆஹ் மீனத்துல இருந்து ஏழாம் பார்வையாக கன்னியை தொடர்பு கொண்டு தன்னுடைய தசா வருடங்கள் இருபதை கொடுக்கிறார். சரி, அடுத்தது சூரியன். அடுத்து சூரியன் கும்பத்தில் இருக்கிறார். அவருக்கு இந்த கன்னியோடு தொடர்பு இல்லை, கன்னி ராசியோடு. அடுத்தது சந்திரன், ஏற்கனவே நாம் பார்த்து விட்டோம், அவருக்கு தொடர்பு இல்லை. அவருடைய தசா வருடங்களான பத்து வருடத்தை கேது தான் கொடுத்தார். சரி, அடுத்தது செவ்வாய். ஆஹ் அவருக்கும் இங்கு தொடர்பில்லை. ஏனென்றால் அவர் விருச்சிகத்தில் இருக்கிறார். அங்கிருந்து பதினோராம் இடம்தான் கன்னி. அவருக்கு நான்கு ஏழு எட்டு பார்வைதான் உள்ளது. அது ஒன்று. அடுத்தது ராகு. ராகு வந்து ஆன்டி கிளாக்கில் சென்றாலும் அவர் தன்னுடைய மூன்றாவது பார்வையாக ஆன்டி கிளாக்கில் மூன்று, கிளாக் வைஸில் பதினொன்று இந்த கன்னி ராசி. இப்போ இந்த கன்னியை பார்க்கிறார். அப்போது அவருக்கு தொடர்பு உண்டு. ஏனால் அவருடைய பதினெட்டு வருடம் தசா வருடங்கள் அதை இந்த ஜாதக ஜாதகருக்கு ஆயுளுக்கு தருகிறார். சரி, அடுத்தது குரு. அவர் சிம்மத்தில் இருக்கிறார், வக்கரமாக இருக்கிறார். எனவே அவர் கன்னியை தொடர்பு கொள்ள முடியாது. அடுத்தது சனி பகவான். அவரும் அவர் விருச்சிகத்திலிருந்து கன்னியை தொடர்பு கொள்ள முடியாது. சரி, அடுத்தது புதன் மகரத்தில் உள்ளார். அவர் திரிகோண சம்பந்தம் இருக்கிறது. திரிகோணம் என்றால் ஒன்று ஐந்து ஒன்பது. எந்த கிரகமும் ஒன்று ஐந்து ஒன்பதை தொடர்பு கொள்ளும். அப்பொழுது மகரத்திலிருந்து ஒன்பதாம் இடம் ஆஹ் கன்னிராசி. எனவே அவர் தொடர்பு கொள்வதால் அவருடைய பதினேழு வருடம் தசா வருடங்கள் இந்த ஜாதகருக்கு கொடுக்கிறார். எனவே இதையெல்லாம் நாம் கூட்டி பார்க்கும்பொழுது சந்திரனின் வருடங்களை கேது கொடுத்தார் பத்து, சுக்கிரனால் இருபது இருபது முப்பது ஆகிவிட்டது. நாற்பத்தெட்டு பதினேழு அறுபத்தி அஞ்சு, அறுபத்தைந்து வருடங்கள் இவருக்கு ஆயுளுக்கு கிடைத்திருக்கிறது உலகில் வாழ்வதற்கு. சரி, இப்போது இவருடைய பிறந்த தேதி இருக்கிறது அல்லவா, பதினேழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இத்துடன் இந்த வருடத்தை நாம் கூட்ட வேண்டும். அப்பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் என்றால் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்று வரும். இப்பொழுது இந்த தேதி ஆங்கில தேதியில் இவருக்கு எந்த தசை, எந்த புக்தி, எந்த அந்திரம் ஓடுகிறது என்று நாம் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்பொழுது ராகு தசையில் கடைசி புக்தியான செவ்வாய் புக்தி, சூரிய அந்தரம் கொஞ்சம் செல்லு போக பேலன்ஸ் இருக்கு. இதுதான் இவருடைய நடப்பு தசாபுக்தி அந்தரம். இப்பொழுது இப்போ ஒரு கன்சர்ன்ல வந்து நாம ராஜினாமாவோ ஏதோ ஒன்று பண்ணிட்டா கூட சில சமயம் வந்து அந்த இடத்துல இருந்து கொஞ்ச நாள் வந்து அதை செட்டில்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ரிலீஃப் கொடுப்பாங்க. அது போன்று இந்த இடத்துல தசா வருடங்கள் ஆயுளுக்கு முடிந்து விட்டது. இருந்தாலும் இந்த தசா புக்தியில் இந்த ஜோதிடம் என்ன செய்யும் என்றால், அந்த பலகீனமான ஒரு தசா புக்தி அந்தரம் இது கிடைத்தவுடன் இந்த ஜாதகருக்கு இந்த பூ பூ உலகில் இருந்து விடுவிக்கும். அப்படி அப்படி பார்க்கும்போது ராகு தசை முடியும் தருவாயில் உள்ளது. அந்த செவ்வாய் புக்தி சூரிய அந்தரம் ஒரு மாதம் பதினாலு நாள் இருக்கு. சரி, அதுவும் போச்சு. அதுக்கப்புறம் சந்திரன் அந்தரம் ஒரு மாதம் ஒரு நாள். இப்போ இது போனோடனே செவ்வாய் புக்தி முடிஞ்சது. செவ்வாய் புக்தி தான் லாஸ்ட் புக்தி. அது முடிஞ்சதுனால ராகு தசையே முடிஞ்சது. இப்போ குரு தசை ஆரம்பிக்குது. குரு தசையில குரு புக்தியும் முடிஞ்சது. குரு தசையில குரு புக்தி வந்து ரெண்டு வருஷம் ஒரு மாசம் பதினெட்டு நாள். அடுத்து குரு தசையில சனி புக்தியில சனி அந்தரம் மூன்று மாதம் பனிரெண்டு நாள். இப்பொழுது சனி அந்தரமும் முடிஞ்சு புதன் அந்தரம் வந்திருக்கு. இப்போ இதுதான் பார்த்தா குரு தசை, சனி புக்தி, புதன் அந்தரம்.
இந்த இடத்துல தான் நம்ம பார்க்கணும். எப்படின்னா குரு தசை அப்படிங்கிறது இவருக்கு குரு எப்படி இருக்குன்னா சிம்மத்துல வக்கரமா இருக்கு. அப்போ வக்கரம்னாவே அது கடந்து வந்த ராசியை தொடர்பு கொள்ளும். கடந்து வந்த ராசியில குருவுக்கு வந்து அந்தஸ்து எப்படின்னா உச்ச அந்தஸ்து, உச்சமானவர். ஆனா இவர் வக்கரமா இருக்கிறதுனால ஆப்போசிட்டா இருக்கும். நேர்கதியில தான் அவர் கடகத்துல உச்சம் குரு. நேர்கதியின் எதிர்ப்பதம் என்னன்னா வக்கரம். நேர்கதியின் எதிர்ப்பதம் வக்கரம். வக்கரத்தில் அவர் நீச்ச அந்தஸ்து ஆகிறார். எனவே குரு பலகீனமானவர். அவருடைய சனி புக்தி எப்படி இருக்கிறது என்றால், சனி வந்து விருச்சகத்துல இருக்கார். ஆயுளுக்கு அவர் காரகம். அவரை நோக்கி ராகு வருகிறார். ராகுவுக்கு நல்ல காரகம் நிறைய இருக்கு, யோக காரகன் அப்படிலாம் இருக்கு. கெட்ட காரகம்னு பார்த்தா மரணம். இப்போ மரணக்காரகர்னு அப்போ அவர் வந்து சனி பகவானை நோக்கி வர்றதுனால அது விரும்பத்தக்கதில்லை. அது இல்லாம விருச்சகத்துல செவ்வாய் வேற இருக்கார். அவர் விபத்து, வெட்டுக்காயம், பிளவு, பிரிவினை, இந்த மாதிரி பின்னடைவு இப்படிலாம் இருக்கும். அப்ப இந்த காம்பினேஷன்ல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால அவர் ஒரு பலவீனமான புக்தியை கொண்டவர். இப்போ அந்தரம் அப்படின்னு பார்க்கும்போது புதன் அந்தரம், சனி அந்தரம் முடிஞ்சு புதன் அந்தரம். புதன் அந்தரத்துல தான் புதன் எப்படி இருக்காருன்னா மகரத்துல இருக்காரு. உத்திராடம் நட்சத்திரத்துல நாலாம் பாதத்துல இருக்காரு. நவாம்சத்துல புதன் வந்து மீனத்துல நீச்சம் அடைஞ்சிடுவார். இந்த புதன் அந்தரம் வந்து, அதாவது குரு தசையில சனி புக்தியில புதன் அந்தரம் நான்கு மாதம் ஒன்பது நாள். அதாவது நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பதிமூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குரு தசையில சனி புக்தியில புதன் அந்தரம். இதுக்கு இடையில தான் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இந்த ஜாதகர் இறைவனடி சேர்ந்தார். ஏன்னு கேட்டா இதுக்குள்ள இந்த டேட்டு எங்க வந்தது அப்படின்லாம் இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்க்கும்போது புதன் அந்தரத்துக்குள்ள சூக்ஷமம் இந்த முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கூட நாம கண்டுபிடிக்கலாம். அது வந்து அந்தரத்துக்குள்ள போகணும். புதன் அந்தரத்துக்குள்ள என்ன எந்த சூட்சமம் பலவீனமான ஒரு சூட்சமத்துக்கிட்ட போகணும். அந்த சூட்சமத்துக்குள்ள போய் பலவீனமான பிராணன் கிட்ட போகணும். அதுக்குள்ள போய் தேகத்துக்கிட்ட போகணும். அப்படியெல்லாம் போகும்போது டைம் முதற்கொண்டு வரும். ஆனா இது மேலோட்டமா இந்த காலகட்டம் அப்படின்னு நாம் முடிவு பண்ணிட்டோம். அதாவது வருடம் எவ்வளோ, அதுக்கு மேலே அந்த அறுபத்தைந்து வருடம் தான் கிரகங்கள் கொடுக்கின்றது. தங்களுடைய தசா வருடங்களை இவருக்கு ஆயுளுக்காக கொடுக்கிறது. அதாவது எந்தெந்த கிரகங்கள் அவரவர்களுடைய தசா வருடங்களை லக்னத்துக்கு எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கு சம்பந்தப்பட்டு கொடுக்கிறதோ அந்த தசா வருடங்களை கூட்டி வரும் வருடங்களைத்தான் நாம் ஆயுள் வருடமாக இந்த இடத்தில் எடுத்துக்கொள்கிறோம். அந்த ஆயுள் வருடத்தை பிறந்த தேதி மாதம் வருடத்துடன் கூட்டி வரும் ஒரு ஆங்கில தேதி மாதம் வருடத்தை கணக்கில் வைத்துக்கொண்டு அது வரைக்கும் அவருக்கு ஜனன கால இருப்பு தசா முதல் அடுத்தடுத்த வந்த தசா வரைக்கும் எவ்வளவு சென்றிருக்கிறது என்று நடப்பு தசா புக்தி அந்தரம் என்ன என்று பார்க்கும் பொழுது அதற்கு நெருக்கமாக வரும் பலகீனமான தசா புக்தி அந்தரம் இதில் அவர் இந்த பூ உலகை விட்டு விடை பெறுவார் என்பது இந்த இடத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்னொன்று, இதில் மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நன்றி, வணக்கம்.